அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Microsoft Wordல இப்போ பொதுவாக ஒவ்வொரு புக்லேயும் பார்த்தீங்கன்னா Index Page அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். எப்படின்னா வந்து ஒவ்வொரு பக்கத்துலேயும் சாப்டர் ஒன், சாப்டர் டூ இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த சாப்டர் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா one point one, one point two, அப்புறம் two, two point one, two point two அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அதெல்லாம் சேர்த்து என்ன செய்வாங்கன்னா ஃபஸ்ட் இண்டெக்ஸ் பேஜில் வந்து அவங்க வந்து கொண்டு வந்துருவாங்க. ஸோ அதை மாதிரி நம்ம எப்படி இந்த Microsoft Wordல பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். நீங்களும் வந்து Microsoft Wordல இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம வந்து இந்த சாப்டர் ஒன், சாப்டர் டூ அதுக்கு வந்து முதல்ல நம்ம வந்து ஹெட்டிங் செட் பண்ணணும். ஸோ அதுதான் முதல்ல நமக்கு முக்கியம். ஸோ அது எப்படி செட் பண்ணுறது அப்படின்னா, முதல்ல இந்த இடத்துல போய்க்கோங்க. இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த define new multi level list அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனில் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா, ஸோ முதல்ல இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகும். இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து மோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த மோருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இந்த லிங்க் லெவல் டு ஸ்டைலில் ஹெட்டிங் ஒன் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணணும்னா ஒன் டூ த்ரீ அப்படின்னு இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஜஸ்ட் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் ஸ்டெப். ஸோ திருப்பி அகெயின் அதே இடத்துக்கு போயிட்டு இந்த இருக்கு இல்லையா அந்த மல்டி லெவல் இந்த ஆப்ஷனுக்கே போயிட்டு டிஃபைன் நியூ மல்டி லெவல் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அகெயின் டூவை கிளிக் பண்ணுங்கள். திருப்பி என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டூவை கிளிக் பண்ணிக்கணும். அடுத்து அதே மாதிரி லிங்க் லெவல் டு ஸ்டைல் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு ஹெட்டிங் டூ அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ ஹெட்டிங் டூ அப்படிங்கிறத செலக்ட் பண்ண உடனே ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு வந்து வரும். இந்த இட இந்த இடத்துல உள்ள ஏற்கனவே இருக்கிறத நீங்கள் முதல்ல டெலீட் பண்ணிடணும். ஸோ ஃபஸ்ட்டு டெலீட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல level one include level number from one அப்படின்னு வந்துடணும். ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்றுன்னு வரும். அது பக்கத்தில் டாட் நீங்களே டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்பர் ஸ்டைல் ஃபார் this லெவலில் ஒன் டூ த்ரீ அப்படின்னு கொடுத்த உடனே இங்கே ஒன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு மாறிடும். ஸோ இந்த மாதிரி கொடுத்த உடனே நீங்கள் ஓகே அப்படின்னு நீங்கள் முதல்ல கொடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பேஸ் ஸ்டெப்பு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல யூனிட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதை கொண்டு வரேன். அதாவது சாப்டர் ஒன்று மாதிரி யூனிட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கொடுக்குறேன். ஸோ கொடுக்கும்போதே அது வந்து ஹெட்டிங் ஒன்னாக தான் அது வந்து அசைன் ஆகி வந்திருக்கு. ஸோ இதில் என்ன பண்ணுறேன், நான் ஆல்ரெடி வந்து ஒரு நோட் பேடில் ஒரு பேராகிராஃபை நான் காப்பி பண்ணி வச்சுருக்கிறேன், டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை காப்பி பண்ணி இங்கே வந்து என்ன செய்கிறேன், ஜஸ்ட் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் அதை மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த யூனிட் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப் சப் ஹெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு வர்ற மாதிரி ஒரு இதை ரெடி பண்ணுறதுக்காண்டி சப் ஹெட்டிங் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு, ஸோ அதே சேம் பேராகிராஃபை என்ன பண்ணுறேன் அப்படின்னா கீழே பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த சப்ஹெட்டிங் அப்படிங்கிறத நம்ம வந்து சப்ஹெட்டிங் ஒன் அப்படின்னு வச்சாச்சு. அகெயின் சப்ஹெட்டிங் டூ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணியாச்சு. இதே சாம்பிள் பேராகிராஃபை காப்பி பண்ணி கீழே போட்டுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டு ஹெட்டிங் வச்சு இப்போ இந்த சப்ஹெட்டிங் ஒன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஹெட்டிங் டூன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுறீங்க. திருப்பி அகெயின் இதை செலக்ட் பண்ணுறீங்க. திருப்பி அதே மாதிரி ஹெட்டிங் டூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறீங்க. ஸோ கிளிக் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல ஒன் பாயிண்ட் ஒன் இங்கே ஒன் பாயிண்ட் டூ அப்படிங்கிறது மாறிடும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அது ஹைடாகவும் வந்துடும். ஸோ திருப்பி அதே இதை காப்பி பண்ணுறேன். அகெயின் கீழே வந்து என்ன செய்கிறேன், நான் வந்து அதை பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் தான் வருது. ஸோ ஜஸ்ட் அந்த ஒன் பாயிண்ட் ஒன்னில் வச்சு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ நம்பரிங் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ ஒன் பாயிண்ட் டூலேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இப்போ யூனிட் ஒன் முடிச்சாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த யூனிட் ஒன்னையே நான் என்ன செய்கிறேன், திருப்பி அகெயின் நான் உள்ள வந்து காப்பி பண்ணும்போது ரெண்டாம் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். இதில் சாம்பிளுக்கு நான் யூனிட் டூ அப்படின்னு போட்டு நான் ஏதாவது பக்கத்தில் ஹெட்டிங்கை டைப் பண்ணால் டைப் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போ என்ன செய்கிறேன், சப்ஹெட்டிங் ஒன் மேலே இருக்கிற அந்த மூணு பேராகிராஃபையுமே திருப்பி காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், கீழே வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ பேஸ்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக டூ பாயிண்ட் ஒன் வந்துருச்சா? Again two point one two point three அப்படின்னு சொல்லி வந்துட்டு. ஸோ இப்போ இதில் வந்து சப் இப்போ வந்து உங்களுக்கு எத்தனை வேணுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து காப்பி பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் கண்டினியூஸாக வரல அப்படின்னா அதில் வச்சு கிளிக் பண்ணிவிட்டு அந்த டூ பாயிண்ட் ஒனில் நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா கண்டினியூ நம்பரிங் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ அகெயின் அந்த இப்போ பாருங்கள், இல்லை சப்ஹெட்டிங் த்ரீ சப்ஹெட்டிங் ஃபோர் அப்படின்னு மாற்றிக்கிறேன். ஸோ திருப்பி என்ன செய்கிறேன், காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி இங்கே ஆரம்பித்து அந்த ஹெட்டிங் சப்ஹெட்டிங் எல்லாத்தையும் காப்பி பண்ணி ஸோ அடுத்தடுத்த இதில் வந்து நான் என்ன செய்கிறேன், இதை வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு அஞ்சு யூனிட்டாவது நீங்கள் வந்து ஒரு அஞ்சு சாப்டர் வர்ற மாதிரி அல்ல ஒரு அஞ்சு யூனிட் வர்ற மாதிரி என்ன பண்ணிக்கோங்க, டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண பேஸ்ட் பண்ண என்ன ஆகுது அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து அந்த யூனிட்டோட நம்பர் ஃபஸ்ட்டில் வந்து இந்த யூனிட் முதல்ல ஃபோர் வந்துச்சு இல்லையா. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து ஃபோருன்னு மாற்றிக்கிறேன். யூனிட் ஃபோரு, கீழே பாருங்கள் யூனிட் ஃபைவு. ஸோ நம்ம வந்து எப்படி சேஞ்ச், அதில் ஃப்ரண்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்பர் வந்து போட்டே வந்துடும். இதுதாங்க நம்ம வந்து பண்ணக்கூடிய விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வே தான். அகைன் இந்த வீடியோவை நீங்கள் ரிப்பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ இந்த பேராகிராஃபுக்கு மட்டும் நம்ம வந்து தனியாக மாற்றணும் அப்படின்னா அதில் நார்மல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் மாடிஃபை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த பேராகிராஃபுக்குள்ளே கர்சர் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்த நார்மலுங்கிறத ரைட் கிளிக் பண்ணி மாடிஃபைன்னு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா இங்கே நீங்கள் ஏதாவது ஒரு கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அகெயின் இப்படி மாற்றுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ எங்கெல்லாம் அந்த பேராகிராஃப்ஸ் இருக்குதோ அங்கே எல்லாமே ஒரே டைமில் எல்லா பேராகிராஃபுடைய கலரும் சேஞ்ச் ஆகிடும். இதுதாங்க பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்து இந்த இந்த ஸ்டைல் செட் பண்ணுறதுல. ஸோ பாருங்கள், டக்குன்னு நான் கலரை மாற்றுறேன். அகெயின் நான் வந்து கலரை மாற்றி நான் ஓகே அப்படின்னு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ எல்லா பேராகிராஃப்லேயுமே ஆட்டோமேட்டிக்காகவே சேஞ்ச் ஆகிடும். ஸோ இது வந்து உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். திடீர்னு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா பேராகிராஃபுடைய ஃபாண்ட்டை மட்டும் மாற்றுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒரு நூறு பக்கம் டைப் பண்ணி முடிச்சிட்டிங்க, டக்குன்னு பேராகிராஃப் மாற்றணும்னா என்ன ஆகும், தப்பாக தான் ஆகும். ஸோ அதுக்கு தான் இந்த வழி. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது என்ன அப்படின்னா, ஸோ எதோடைய ஸ்டைலை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஸோ அதை வந்து நீங்கள் அந்த ஹெட்டிங் பக்கத்தில் இப்போ யூனிட் ஒன்று மாற்றணும்னா யூனிட் ஒன் பக்கத்தில் கர்சரை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் ரைட் கிளிக் பண்ணி மாடிஃபை அப்படின்னு கொடுக்கணும். அதான் முக்கியம். நீங்கள் பேராகிராஃப்ஸ் பேராகிராஃபில் வச்சுட்டு போய் மாடிஃபை பண்ணக்கூடாது. ஹெட்டிங் ஒன்றை போயிட்டு இந்த யூனிட் ஒன் பக்கத்தில் கர்சரை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஹெட்டிங் ஒன்றை மாடிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் ஹெட்டிங் ஒன்றுக்கு மட்டும் என்ன செய்யலாம், நீங்கள் வந்து கலரை சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் சேஞ்ச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், unit one, unit two, unit த்ரீக்கு மட்டும் கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அதே மாதிரி தான் சப் ஹெட்டிங்கில் வ இந்த கர்சரை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அந்த ஹெட்டிங் டூவில் ரைட் கிளிக் பண்ணி மாடிஃபை அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு அந்த ஹெட்டிங் மட்டும் என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். எதோட ஸ்டைலை மாற்றணுமோ ஸோ அதுக்கு கர்சரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மாற்றணும். இப்போ பாருங்கள், அகெயின் அந்த நார்மல் அப்படிங்கிற அந்த பேராகிராஃப்குள்ளே அந்த ஸ்டைலில் மாற்ற போகிறேன். ஃபார்மேட்டில் போயிட்டு பேராகிராஃப் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஃபோர்லேயும் ஆட்டோ அப்படின்னு சொல்லி செட் பண்ணுறேன். ஆஃப்டர்லேயும் என்ன பண்ணுறேன், நான் வந்து ஆட்டோ அப்படின்னு செட் பண்ணுறேன். இதனால் என்ன ஆகும்னா அந்த ஒவ்வொரு ஹெட்டிங்க்கு இருக்கக்கூடிய பேராகிராஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய அதோட ஸ்டைல் மாறும். இதிலே நீங்கள் இன்னொரு பேராகிராஃப் கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்பேஸ் ஒரு பேராகிராஃபுக்கும் இன்னொரு பேராகிராஃபை பாருங்கள், இதை காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணி கீழே பேஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள், அந்த ஸ்பேஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுது, உங்களுக்கு வந்து உள்ளே வந்து வந்துடும். ஸோ இதுக்காண்டி தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த நார்மலில் இந்த நார்மல் அப்படிங்கிறத ரைட் கிளிக் பண்ணி மாடிஃபை அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ இதில் போய்ட்டு என்ன செய்கிறோம், நம்ம வந்து அந்த ஃபார்மேட்டில் பேராகிராஃப் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு பிஃபோர்லேயும் ஆஃப்டர்லேயும் ஆட்டோன்னு இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்தோன்னு என்ன ஆகுது, லைன் ஸ்பேஸிங் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவாக மாறிடுச்சு. ஸோ இம்மிடியேட்டாக ஒரே ஒரு செட்டிங்ஸில் தான் நீங்கள் ஒவ்வொரு பேராகிராஃபையுமே மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் ரொம்ப குயிக்காகவே நீங்கள் என்ன செஞ்சிக்க முடியும், இதில் வந்து மாற்றிக்க முடியும். ஸோ அதுதான் அதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஹெட் Index Page கொண்டு வர போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் முதல்ல கர்சரை வச்சுட்டு லே அவுட் மெனுவில் போயிட்டு பிரேக் அப்படின்னு சொல்லிங்கிற ஆப்ஷனில் பேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். பேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த யூனிட் ஒன்றுங்கிறது ரெண்டாவது பேஜுக்கு போயிடும். இப்போ நீங்கள் இந்த இந்த இடத்துல கர்சரை வச்சுக்கிடணும். அதுக்கு முன்னாடி இதில் டூன்னு மாறிடுச்சு பாருங்கள். இதை ரைட் கிளிக் பண்ணுங்கள், அகெயின் ரீஸ்டார்ட் அட் ஒன் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு வாட்டி மூவ் பண்ணும்போது ஏதாவது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை பண்ணணும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பேஜுக்கு வந்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து Index Page கொண்டு வர போகிறோம். அதுதான் இப்போ நம்ம எப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ரெஃபரன்ஸில் போகிறீங்க.
ரெஃபரன்ஸில் போயிட்டு இதில் டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஹெட்டிங் மாதிரி போட்டு வந்துடும். ஸோ நீங்கள் அதில் ஆட்டோமேட்டிக் டேபிள் ஒன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா பாருங்கள், எல்லாமே ஹெட்டிங் போட்டு பேஜ் நம்பர் போட்டு எல்லாம் வந்தாச்சு. பட் இதோட அலைன்மெண்ட்டை மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஜஸ்ட் வந்து ஃபுல்லாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு எல்லாம் செலக்ட் பண்ண முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வழக்கம் போல் இந்த லைன் ஸ்பேஸிங்கை என்ன செஞ்சுக்கோங்க, குறைச்சிக்கோங்க. அந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் இதில் போயிட்டு என்ன செய்யணும், ரிமூவ் ஸ்பேஸிங் அப்படின்னு இருக்கும், பிஃபோர் ஆஃப்டர், அப்புறம் அதிலே ரிமூவ் ஸ்பேஸ் ஆஃப்டர் பேராகிராஃப் கொடுக்கும்போது பாருங்கள் ஒரே பேஜில் வந்தாச்சு. ஸோ இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி அலைன் பண்ணணுமோ இதை அலைன் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே யூனிட் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம யூனிட் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று அடிஷ்னலாக இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த யூனிட் ஃபைவ் அப்படிங்கிறத நான் என்ன பண்ணுறேன், காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ அகெயின் நான் வந்து காப்பி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னா, கீழே வந்து அதை கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுத்த உடனே பேஸ்ட் ஆகிடும். இப்போ யூனிட் சிக்ஸ்ன்னு போட்டோடனே சிக்ஸ் பாயிண்ட் ஒன் மாறிடுச்சு இல்லையா? சரி, இப்போ அதே மாதிரி ஒரு பேராகிராஃபையும் நம்ம டேரெக்டாக ஆட் பண்ணும்போதே அதே ஸ்டைலில் தான் அது வரும். சரி, இப்போ நம்ம வந்து ஆறாவது யூனிட்டை நம்ம உருவாக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து எப்படி Index Page சேஞ்ச் ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பேஜுக்கு போன உடனே இந்த கண்டென்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வரும். இதில் போய் நீங்கள் என்ன பண்ணணும், ஜஸ்ட்டு இதில் அப்டேட் டேபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிவிட்டு அப்டேட் என்டையர் டேபிள் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கனாலே போதும், தானாக ஆட்டோமேட்டிக்காகவே என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த யூனிட் சிக்ஸ் அப்படிங்கிறது வந்து கீழே வந்து ஆட் ஆகிடுச்சு. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஸோ திருப்பி நீங்கள் அலைன் பண்ணுறதா இருந்தாலும் அதே சேம் ஸ்டெப் தான். ஜஸ்ட் வந்து ஃபுல்லாக அதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணணும். கண்ட்ரோல் ஏ கொடுக்காம என்ன செய்யணும், மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக எது வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பேராகிராஃப் மேலே இருக்கக்கூடிய ஆப்ஷனில் remove space and remove space after paragraph before paragraph கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும், ஒரே பேஜில் வந்துடும். ஓகே, இது வந்து நம்ம கண்டென்ட்ஸுங்கிறத நம்ம சென்டர் கொண்டு வந்தாச்சு. ஸோ போல்டு பண்ணால் போல்டு பண்ணால் என்ன நீங்கள் அலைன் பண்ணணுமோ இங்கே இங்கேருந்து நீங்கள் அலைன் பண்ணிக்கலாம். ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிங்கன்னா மட்டும் அப்டேட் டேபிள் அப்படின்னு கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக பேஜ் நம்பரோ என்ன மாறு மா மாறுதோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் மாறிடும். இதுதான் வந்து ஒரு ஒரு பெரிய அட்வான்டேஜ். சரி, இப்போ பாருங்கள், அடுத்த பேஜ் பிளாங்க் ஆகிடுச்சு. அப்போ இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு டெலிட் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டெலிட் அப்படின்னு கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது மேலே வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். சரி, இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து எல்லா பேஜுமே வந்தாச்சு. இப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த செகண்ட் பேஜிலேருந்து எனக்கு வந்து ஒரு பார்டர் எனக்கு தேவைப்படுது. இந்த செகண்ட் பேஜில் அடுத்து வந்து எனக்கு இந்த செகண்ட் பேஜுக்கு மட்டும் நான் பார்டர் செட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த யூனிட் ஒன் பக்கத்தில் கர்சரை ஃபஸ்ட்டு வந்து வச்சுக்கிடணும்.
ஸோ அது முதல்ல அதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் லே அவுட் அப்படிங்கிற ஒரு மெனுவில் பிரேக் அப்படிங்கிற ஆப்ஷன் பாருங்கள். அந்த யூனிட் ஒன்னில் கர்சரை வச்சுக்கிடணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் பிரேக்கில் போயிட்டு கண்டினியூஸ் அப்படின்னு கொடுங்க. கண்டினியூஸ்னு கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக செக்ஷன் ஒன் அப்படிங்கிறது செக்ஷன் டூ அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மாறிடும். ஸோ மாறின உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டிசைன் அப்படிங்கிற இந்த மெனுவுக்கு போகணும். போயிட்டு இதில் பேஜ் பார்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். இதில் பாக்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், அப்ளை டு ஹோல் டாக்குமெண்ட்டுன்னு இருக்குது. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் மாற்றும் போது எல்லா பேஜுக்குமே அந்த ஸ்டைல் வந்து செட் ஆகிடும். எல்லா பேஜுக்குமே பார்டர் செட் ஆகிடும். ஏன்னா அப்ளை டு ஹோல் டாக்குமெண்ட் அப்படின்னு கொடுக்குறோம். ஓகே, இல்லை எனக்கு வந்து செகண்ட் பேஜ்லேருந்து வேறு கலரில் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை டு this section அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து கலரை எல்லாம் ஏதாவது ஒன்றா சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் this section அப்படின்னு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஸோ அந்த அந்த ஒரு செக்ஷனுக்கு மட்டும், சரியா, இது வேறு செக்ஷன், இது வேறு செக்ஷன். ஸோ அப்போ இது ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் வித்தியாசமாக என்ன செஞ்சிக்க முடியும், நீங்கள் வந்து பார்டர் வந்து நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு தான் இந்த செக்ஷனாக பிரிக்கிறது. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருந்திருப்பேன் பிரேக் ஆப்ஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை டூங்கிற ஆப்ஷனில் போயிட்டு this section அப்படின்னு கொடுக்கும்போது அந்த ஹோல் டாக்குமெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், எல்லா பேஜுக்குமே வந்து அந்த ஸ்டைல் செட் ஆகிடும். This section அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் பேஜுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து ஸோ அந்த ஸ்டைல் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகும். அவ்வளோதான் இதில் வித்தியாசம். ஓகேவா? ஸோ ஜஸ்ட்டு நீங்களும் உங்கள் சிஸ்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட் தான் இந்த டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புத்த ஒரு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுட் நோட் அப்படின்னு சொல்லி ஒன்று செட் பண்ணுவாங்க. என்னென்னா இன்செர்ட்டில் அசாது சாரி இப்போ ஏதாவது ஒரு வேர்டுடைய விரிவாக்கத்தை கீழே காட்டு காட்டுவாங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா ஜஸ்ட் அந்த பேர ஒரு லைனை பேராகிராஃப் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெஃபரன்ஸில் போனீங்கன்னா இன்சர்ட் ஃபுட் நோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இன்சர்ட் ஃபுட் நோட்டை கிளிக் பண்ண உடனே கீழே பாருங்கள் ஒன் அப்படின்னு சொல்லி வந்துடும். இங்கேயே ஒன்றுன்னு இருக்கும். ஸோ அந்த ஒன் அப்படிங்கிறதுக்குடைய விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறத இங்கே நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அடுத்த வேர்டை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்சர்ட் ஃபுட் நோட் கொடுக்கும் பொழுது தானாகவே ரெண்டு அப்படின்னு சொல்லி மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ரெண்டாவது மாறிடுச்சா? ஸோ அப்போ கீழே ரெண்டுன்னு வந்துடும். ஸோ இது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஃபுட் நோட்டுங்கிற ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லா பேஜ்லேயுமே இந்த ஃபுட் நோட்டுங்கிற விஷயத்த நீங்கள் வந்து ஆட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, சரி. ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி வந்து நம்ம பேராகிராஃபுக்கு மேலே ஹெட்டிங்ஸ் எப்படி செட் பண்ணுறது, ஸோ Index Page எப்படி செட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃபுட் நோட் எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னும் விரிவாக ஸோ இன்னொரு டாப்பிக்கோட நம்ம வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.